இறைவா, நீயே அனைத்தும். சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று ஏழு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. முதலில் தன்னைப் பற்றி அறிய வேண்டும். ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஸ்ரீ லோபமுத்ரா தேவி சமேத அகத்தியர் கோயில், பாவாசாமி அக்ரஹாரம், ஒத்தே தெரு, திருவையாறு. வள்ளி தெய்வானையோடு அன்பாக அமர்ந்திட்ட ஐயன் பாதம் போற்றியே வாக்குகள் பரப்புகின்றேன். தன்னை அறிந்துவிட்டால் உன் பிறவி மேலோங்கி போகும். அதனால் உன் பிறவியைப் பற்றி அறி. அப்பனே, எதற்காக பிறந்தோம்? எதற்காக இவ்வுலகத்தில் வாழ்கின்றோம் என்று அப்பனே ஒருநாள் தியானங்கள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தியானங்கள் யாரும் கடைப்பிடிப்பதில்லை. தியானங்கள் எப்பொழுது செய்ய வேண்டுமென்றால் பிரம்ம முகூர்த்தத்திலே நல்விதமாகவே செய்யும் பொழுது அவனைப் பற்றி அவந்தனுக்கே தெரிய வரும் என்பேன். ஆனாலும் அப்பனே சோம்பேறியாகவே அப்பனே காலங்களைக் கழித்து விடுவான் மனிதன். மனிதனுக்கு தெளிவுகள் பிறக்க வேண்டுமென்றால் அப்பனே நல்விதமாக தியானங்கள் செய்ய வேண்டும் சொல்லிவிட்டேன் முன்பே. எந்நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதைக் கூட சொல்லிவிட்டேன். அப்பனே அவ்நேரத்தில் தியானங்கள் செய்தால் அப்பனே அனைத்தும் தெரிந்துவிடும். ஆனாலும் நிச்சயம் கர்மா செய்ய விடாதுதான் என்பேன். இதுதான் உண்மை. அதையும் மீறி செய்தால் அப்பனே நீ உண்மையான அனைத்தும் அறிந்து விடுவாய். தன்னைப் பற்றி அறியாமல் ஏதும் நடக்காது என்பேன் இவ்வுலகத்தில் அப்பனே. முதலில் தன்னைப் பற்றி அறிய வேண்டும். தன்னைப் பற்றி அறிய வேண்டுமென்றால் தியானங்கள் மூலம் அறியலாம் அப்பனே. இவையன்றி கூற தன்னைப் பற்றி அறிந்தாலே அனைத்தும் சாதித்துக் கொள்ளலாம் அப்பனே. தன்னை அறியாமலே சென்று கொண்டிருக்கையில் அப்பனே இன்னொரு விஷயத்தையும் சொல்கின்றேன் அப்பனே. யார், யாருக்கு, எதை, எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை கூட இறைவன் நன்றாக கணித்துக் கொண்டிருக்கின்றான். அதை மீறி செய்தால்தான் அப்பனே தோல்விகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.